அதிமுக தன்னுடைய ஆத்ம பலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது. இது உண்மை. அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிற துரதிருஷ்டம் ஆளுமைகளும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை என்பதுதான். சசிகலா வருகையால் தென் தமிழகத்தில் அதிமுகவுக்கு வாக்குகள் கூடினாலும் மேற்கு தமிழகத்திலும் வடக்கு தமிழகத்திலும் அதிமுக தன் வாக்குகளை இழப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு. சோ பார்லிமெண்ட் அஃபேர்ஸை பார்த்துக்கிறதுக்கு பிரியங்கா காந்தி, கட்சி அஃபேர்ஸை பார்த்துக்கிறதுக்கு கார்கே. இன்னுமே ராகுல் காந்தி ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
என்னுடைய என்ட்ரி தொடங்கிவிட்டது என்று கூறியிருக்கிறாரே சசிகலா.
வணக்கம் நண்பர்களே. சசிகலா வந்தால் மட்டும் என்ன ஆக போகிறது? அதிமுகவின் ஆத்ம பலம் குறைந்து கொண்டே வருகிறது, அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. ADMK is losing its inner strength, அப்படித்தான் எனக்கு படுகிறது. அதுக்கு முன்னால சசிகலா இந்த ரீசெண்டா 16ஆம் தேதி பிரஸ் மீட்ல அவர் என்ன பேசினார் அப்படின்னா, அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா கீழே போய் கொண்டிருக்கிறது, சோ என்னுடைய என்ட்ரி தொடங்கி விட்டது, நான் தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்ய போகிறேன். அப்புறம் அதிமுகவுக்குள்ள ஜாதி தலை தூக்கி இருக்கிறது, நான் ஜாதி பார்க்காமல் தான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினேன், இவ்வளவும் அவர் சொல்லியிருக்கார். சசிகலா ஒவ்வொரு முறையும் இது போல ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார், அதற்கப்புறம் அதுக்கு மேல எதுவுமே நடக்காது. இதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இப்போ பெங்களூர் சிறைச்சாலையிலிருந்து அவர் வெளியே வந்தார். பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு ஒரு 3-4 மணி நேரத்துல வந்து விட முடியும். ஆனால் அவர் வந்து சேருவதற்கு 24 மணி நேரம் ஆனது போல, அவ்வளவு வரவேற்பு வழி நெடுக அந்த மாதிரியான ஒரு ஜோடனை, ஒரு தோற்றம் கஷ்டப்பட்டு கோடானு கோடி செலவில் உருவாக்கப்பட்டது. அவர் கடைசியா ஒரு வழியா 24 மணி நேர பயணத்துக்கு பிறகு சென்னை வந்து சேர்ந்தார். சென்னையில டி நகர்ல இருக்கக்கூடிய இல்லத்துக்கு போனார். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், டோட்டல் சைலண்ட். அதுக்கப்புறம் 2021 எலெக்ஷனுக்கு முன்னால நான் அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் வருகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்புறம் இடையில ஒரு சில திருமணங்களுக்கு பங்கேற்பதற்காக அவருக்கு தெரிந்த அவரை அழைத்திருக்கக்கூடிய ஒரு சில திருமணங்கள், ரிசப்ஷன்ஸ், இதுல பங்கேற்பதற்காக அவர் பயணம் மேற்கொண்டார். அது வந்து தொண்டர்களை சந்திக்க அவர் புறப்பட்டார் சசிகலா அப்படின்னு அள்ளி விடப்பட்டது. அவர் போனார், இந்த கல்யாணங்கள்ல போனார், சில இடங்கள்ல பேசினார், அப்புறம் திரும்ப வந்து முடங்கி கொண்டு விட்டார். இப்போ 2024 மக்களவை தேர்தல், அந்த தேர்தலில் ஏடிஎம்கே தோல்வி அடைந்ததற்கு பிறகு என்னுடைய என்ட்ரி தொடங்கிவிட்டது என்று அவர் கூறியிருக்கிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு.
சோ நான் வருகிறேன் என்று சொல்லுவதும், சொன்னதற்கு பிறகு வீட்டுக்குள்ளேயே முடங்கிக் கொள்வதும் சசிகலாவுக்கு வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. முதல்ல சசிகலாவுக்கான மரியாதை என்பது இன்னைக்கு அந்த கட்சியில எந்த அளவுக்கு இருக்கிறது அதை நாம் பார்க்கணும். சசிகலா ஒரு காலத்துல ஜெயலலிதாவுக்கு வலதுகையாக இருந்தவர். ஜெயலலிதா உடனேயே தொடர்ந்து 24 மணி நேரமும் ஒரு நிழலாக இருந்தவர். அதனால ஜெயலலிதாவுக்கு கிடைத்த அத்தனை மரியாதையும் சசிகலாவுக்கும் கிடைத்து கொண்டே இருந்தது. இது வந்து எப்படின்னா, ஒரு உருவகப்படுத்துறதுனா பரமசிவன் கழுத்துல இருந்த பாம்பு போல. அவருடைய கழுத்துல இருக்கிறதுனால பரமசிவனுக்கு கிடைத்த அத்தனை மரியாதையும் அந்த பாம்புக்கும் கிடைத்தது. அதுபோல ஜெயலலிதா உடனேயே இருந்த காரணத்தினால் ஜெயலலிதாவுக்கு கிடைத்த அத்தனை மரியாதையும் சசிகலாவுக்கு கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு ஜெயலலிதா இல்லை. இல்லாத சூழ்நிலையில் அவருக்கான மரியாதை என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு முறையும் அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்வார், வீட்டுக்குள்ள முடங்கி நிற்பார் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் பெங்களூர் சிறையிலிருந்து வெளியில வந்து எத்தனை காலம் ஆயிற்று? இத்தனை நாட்கள்ல இத்தனை காலத்துல ஏதேனும் ஒரு முக்கியமான அதிமுக பிரமுகர், ஒரு முக்கியமான அதிமுக தலைவர் சசிகலாவை நேரில் சந்தித்து பேசியது உண்டா? சசிகலா அதிமுகவுக்கு வர வேண்டும், அதிமுகவுக்கு தலைமை பொறுப்பு ஏற்க வேண்டும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க? சசிகலா தான் தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளுகிறாரே ஒழிய அவர் தலைமை ஏற்க வேண்டும் என்று அதிமுகவுக்குள்ளிருந்து ஒரு குரல் ஒலித்திருக்கிறதா? அதிமுகவுக்குள்ள அவருக்கு ஓவர்வெல்மிங் சப்போர்ட் இருக்கிறதான ஒரு சிம்டமாவது இது வரைக்கும் இருந்திருக்கா? என்ன காரணம்? ஏன்னா கடந்த காலத்தில் சசிகலா அவ்வாறு நடந்து கொண்டார். ஜெயலலிதாவுடன் ரொம்ப ரொம்ப ஒரு செல்வாக்கு மிக்கவராக, ஒரு செல்வாக்கு மண்டலமாக சசிகலா திகழ்ந்த போது அதிமுகவை சேர்ந்த அடுத்த நிலை தலைவர்கள் யாரையும் அவர் மதித்ததே கிடையாது. சசிகலாவுக்கு முன்னாலேயே அதிமுகவுடைய அத்தனை தலைவர்களும் நான்கு காலால் தான் நடந்தார்கள். இது எல்லாருக்கும் தெரியும், வீடியோலாம் இருக்கு. எல்லாருமே அப்படித்தான், இன்னார் இனியார்னு சொல்லவே முடியாது, அத்தனை பேருமே அப்படித்தான். அப்படி நடத்தியவர் சசிகலா. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவும் அதிமுகவில் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்குத்தான் அத்தனை பேரும் அதிமுக இருக்க அத்தனை பேரும், அத்தனை இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்கள் எல்லோருமே ஒரு சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப திரும்பவும் சசிகலாவை கொண்டு வந்தால் பழைய அந்த இருண்ட காலத்துக்கு அதிமுக போய்விடும் என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள். எனவே அதிமுகவில் இருக்கிற எவரும் சசிகலா வர வேண்டும் என்று ஆர்வப்படவில்லை. சசிகலா வராத நிலையிலேயே தான் அதிமுகவை வேறு விதமாக ஏதேனும் செய்து பழைய அதிமுகவாக மாற்ற முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார். சரி, ஒருவேளை சசிகலா உள்ளே வருகிறார்னு வச்சுக்கோங்க. அப்படி அதிமுகவுக்குள்ள வந்ததுனால அதிமுக என்ன மாற்றம் நடந்துவிடும்? இப்போ ஒரு விஷயம் நமக்கு நன்றாக தெரிகிறது, என்னன்னா தென் தமிழகத்துல அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து வருகிறது. அதற்கு வைக்கக்கூடிய ஒரு இன்டர்பிரேஷன் என்ன அப்படின்னா, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சமூகம் காலம் காலமாக அதிமுகவை ஆதரித்து வந்த சமூகம் இப்போது அதிமுகவிலிருந்து வெளியேற தொடங்கி விட்டதோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எல்லோருக்கும் ஏற்பட்டு இருக்கிறது. அதுதான் முக்கியமான இன்டர்பிரேஷனாக வைக்கப்படுகிறது. ரொம்ப உடைச்சு பேசணும்னா முக்குலத்தோர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. சரி, இப்ப சசிகலா உள்ளே வருகிறார்னு வச்சு அதனால என்ன நடக்கும்? சரி, சவுத்துல முக்குலத்தோர் திரும்ப உள்ள வரலாம். இதுவும் ஒரு யூகம் தான். பட் let us assume அவங்க உள்ள வரலாம். உள்ள வருவதன் மூலம் முன்னை காட்டிலும் கொஞ்சம் வாக்குகள் கூடும், கணிசமாக உயரும் என்றே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சசிகலா வருகையால் தென் தமிழகத்தில் அதிமுகவுக்கு வாக்குகள் கூடினாலும் மேற்கு தமிழகத்திலும் வடக்கு தமிழகத்திலும் அதிமுக தன் வாக்குகளை இழப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு. சோ அங்க கூடிச்சுன்னா ரெண்டு இடத்துல குறையும். அந்த ஆபத்து இருக்கிறது. சவுத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. குறிப்பா மேற்கு தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அதிமுகவுக்கு. அதிமுக இரண்டாக உடைந்து ஜெயலலிதா அணி ஜானகி அணி என்று இருந்த காலத்தில் கூட முழுக்க முழுக்க ஜெயலலிதாவை ஆதரித்தது மேற்கு தமிழகம், கொங்கு மண்டலம். அப்போ தென் தமிழகம் திமுகவை ஆதரித்தது, மறந்து விடக்கூடாது. அதனால தென் தமிழகத்தை காட்டிலும் மேற்கு தமிழகத்திலும் வடக்கு தமிழகத்துல அதிமுக விசுவாசிகள் மிக அதிகம். அப்படிங்கிறப்ப இப்படி ஒரு கரெக்ஷனை பண்ணி சசிகலா உள்ள கொண்டது மூலமாக மேற்கிலும் வடக்கிலும் அதிமுக தேய தொடங்கினால் அப்போது என்ன ஆகும்? இப்போ எந்த லெவல்ல இருக்கோ அதை காட்டிலும் கீழே போகும் அதிமுக. இந்த ஆபத்தையும் கணக்கில் கொள்ள வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு கூட்டணி கட்சிகளோட சேர்த்து 1 கோடி வாக்குகளும் 23% அதிமுக பெற்றிருக்கிறது. அதிமுக கூட்டணி கட்சி எல்லாமே வெறும் லெட்டர் பேடு கட்சிகள் தான். தேமுதிகவுக்கு அதிகபட்சம் 1% வாக்குகள் இருக்கலாம், அவ்வளவுதான். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகளும் அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகளாகத்தான் கொள்ளணும். அது அதிமுகவின் வாக்குகள் தான். அப்படிங்கிறப்போ இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப பிராக்டிக்கலா பேசினால் ஏடிஎம்கேக்கு உண்டான வாக்குகள்ங்கிறது ஒரு 1 கோடி வாக்குகள் இருக்கு, 23% இருக்கு. நான் அந்த அதிமுக கூட்டணி வாக்குகளை அதிமுகவின் வாக்குகளாக எடுத்துக்கொள்ளுகிறேன். சோ அப்படி பார்த்தால் அதை காட்டிலும் கீழே போகும் மேற்கிலும் வடக்கிலும் இழந்தால் அது இன்னும் பெரிய ஒரு ஆபத்தில் போய் முடியும். இப்ப இதுல இருந்து தெரியக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே தொண்டர் பலம் அப்படியே இருக்கு. ஆனால் காலங்காலமாக அதிமுகவுக்கு வாக்களித்து வந்த பொதுமக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார். என்றைக்காவது ரொம்ப ஏமாற்றம் அடைந்து விரக்தி அடைந்து அதிமுக தொண்டர்களும் இந்த கட்சியை விட்டு வெளியேற ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அதிமுக கலகலத்து போய் அது கதாவளவு. எனவே எல்லா நிலையிலுமே அதிமுக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. சசிகலாவை கொண்டு வரலைங்கிறதுனால ஒரு பிரச்சனை, சசிகலா உள்ள கொண்டு வந்தால் அது இன்னொரு பிரச்சனைக்கு கொண்டு போய்விடும். இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யாருக்கும் தெரியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
திடீர்னு அதிமுக இவ்வளவு பெரிய ஒரு முட்டுச்சந்தில நின்று திணறதுக்கு என்ன காரணம்? அதிமுக அது தொடங்கியதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆளுமைகளால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி. எம்ஜிஆர்ங்கிற ஒரு ஆளுமை, ஜெயலலிதாங்கிற ஒரு ஆளுமை. இந்த ஆளுமைகளுக்காக அதிமுகவுக்கு வாக்குகள் வந்து குவிந்தன. இன்னைக்கு எந்த ஆளுமையும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில அதிமுக திணறுகிறது. அதிமுக ஆரம்பத்திலேயே ஒரு தெளிவான சித்தாந்தத்தை வடிவமைத்திருக்க வேண்டும். ஆனா அதிமுகவுக்கு என்று சித்தாந்தம், வலுவான சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. ஆளுமைகளை வைத்து அதிமுக வாழ்ந்தது, வளர்ந்தது. இன்னைக்கு வலுவான சித்தாந்தம் மட்டும் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்னா, ஆளுமைகள் இல்லாத காலத்துல அந்த சித்தாந்தம் வழி நடத்தி இருக்கும். அந்த சித்தாந்தம் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கும். அந்த சித்தாந்தத்தின் மூலம் பழைய நிலை என்னவாக இருந்தோ அதே லெவல்ல ஏடிஎம்கே இருந்திருக்கும். ஆப்சன்ஸ் ஆஃப் சித்தாந்தம், அதே நேரத்துல ஆப்சன்ஸ் ஆஃப் ஆளுமை, இந்த இரண்டும் சேருகிற போது அதிமுக தள்ளாடுகிறது. இப்ப இதே நேரத்துல எம்ஜிஆர் ஆட்சி செய்த காலத்துல 13 ஆண்டுகள் அதிகாரத்துக்கோ ஆட்சிக்கோ வர முடியாத சூழ்நிலையில் டிஎம்கே இருந்தது. 13 வருஷம், ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல. அப்படி இருந்தும் டிஎம்கே தாக்கு பிடிச்சதுக்கு காரணம் அதனுடைய சித்தாந்த பலம். ஏடிஎம்கேக்கு சித்தாந்த பலம்னு ஒண்ணு கிடையாது. ஏடிஎம்கே சித்தாந்தம் என்னன்னு கேட்டா யாருக்குமே சொல்ல தெரியாது. எம்ஜிஆர் சொல்லி இருக்கிறார் அண்ணாயிசம்னு. அதை சோ கிண்டல் செய்வார் தங்கப்பதக்கத்துல. அதுல ஒரு கேரக்டரா சோ வருவார். அப்ப சொல்ல, உன்னுடைய கொள்கை என்னன்னா அப்பாயிசம் அப்படிம்பார். அண்ணாயிசம்னு எம்ஜிஆர் சொல்ல, இவர் அப்பாயிசம் அப்படிம்பார். சோ இந்த விதமாக இதுதான் சித்தாந்தத்துடைய பலத்தை இங்க வச்சு நாம் புரிந்து கொள்ளணும். சித்தாந்தம் எந்த அளவுக்கு அரணாக ஒரு கட்சிக்கு இருக்கும் அப்படி.
இதே ஆபத்து ஆம் ஆத்மிக்கும் உண்டு. ஆம் ஆத்மிக்கென்று தனியாக பொலிட்டிக்கல் பிலாசபி எதுவும் கிடையாது. எதிர்காலத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் முடங்கி போனால் அந்த கட்சியும் முடங்கிவிடும், ஆம் ஆத்மி முடங்கிவிடும்.
ஆளுமைகள் இல்லாத காலத்தில் சித்தாந்தம் அந்த கட்சியை காப்பாற்றும். ஆனால் இன்னைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிற துரதிருஷ்டம் ஆளுமைகளும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை என்பதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சசிகலா வந்தாலும் அதிமுகவுக்கு எந்த ஒரு பெரிய டிராமாட்டிக் சேஞ்ச் எதுவும் நடந்து விடாது. நான் ஆரம்பத்திலே சொன்னதான் மீண்டும் சொல்லுகிறேன். அதிமுக தன்னுடைய ஆத்ம பலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது. இது உண்மை. சரி, இல்ல சசிகலா இன்னொன்றை சொல்லி இருக்கிறார். இப்போது அதிமுக ஜாதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நான் ஜாதி பார்க்காமல் தான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினேன்.
அவங்க என்ன பண்றாங்க, ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க. நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன்?
ரொம்ப ஹானஸ்டா நேர்மையா சொல்றேன்னா, எம்ஜிஆர் காலம் வரைக்கும் தான் அதிமுகவில் ஜாதி இல்லாமல் இருந்தது. எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு ஜெயலலிதா தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அதுல ஒரு விதத்துல ஜாதி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கமாக ஒரு பெரும் அதிகார மையமாக சசிகலா செயல்பட்ட காலத்தில் சசிகலாவின் சமூகத்தினர் அதிமுகவுக்குள் பெரும் செல்வாக்கோடு விளங்கினார். செய்தியாளர் கூட்டத்துல சசிகலா சொல்லி இருக்கிறார், ஜாதி பார்க்காமல் தான் நான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினேன் என்று. அப்படின்னா அவர் எதை பார்த்து ஓபிஎஸ்ஐ முதல்வராக்கினார்? அந்த கேள்வி இருக்குல்ல. ஜெயலலிதா சிறைக்கு சென்று யார் முதல்வர் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த போது ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில 13ஆம் இடத்தில் இருந்த ஓபிஎஸ் திடீரென்று முதல்வராக்கப்பட்டார். அப்போ ஓபிஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ வேற, அவருக்கு மேல தம்பிதுரை, செம்மலை போன்ற எவ்வளவு சீனியர்ஸ் இருக்காங்க. அத்தனை பேரையும் ஓவர்லுக் பண்ணி ஓபிஎஸ் முதல்வராக்கப்பட்டார். இப்போ ஓபிஎஸ் முதல்வராக்கப்பட்டதற்கு பின்னே ஜாதி காரணங்கள் எதுவும் இல்லை என்று சசிகலாவால் சொல்ல முடியுமா? எதனால் ஓபிஎஸ் முதல்வராக்கப்பட்டார் என்பதற்காகவாது அவரால் விளக்கம் தர முடியுமா? அதனால எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு அதிமுகவில் தொடர்ந்து ஜாதி ஏதோ ஒரு விதத்தில் இயங்கிக் கொண்டுதான் வந்திருக்கிறது. அது அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நாம பார்க்க வேண்டியது சசிகலாவின் வருகையால் அதிமுகவில் என்ன மாற்றம் நடந்துவிடும் என்பதுதான். என்னுடைய பார்வையில மிகப்பெரிய மாற்றம் எதுவும் நடந்து விடாது. அப்படியே வந்தால் அது வேற ஒரு விதமான எதிர்விளைவுகளை உருவாக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேற்கு வடக்குல அதனுடைய தாக்கம் எதிர்மறையாக அதிமுகவுக்கு இருக்கும்.
வயநாட்டில் பிரியங்கா களமிறங்குவது பற்றி.
இது பற்றி ரொம்ப ரொம்ப முன்னால நான் சொல்லியிருக்கிறேன். காங்கிரசுடைய கேம் பிளானே என்ன அப்படின்னா, வயநாட்டிலும் ராகுல் காந்தி போட்டியிடுவார், ரேபரேலியிலும் போட்டியிடுவார். பட் ரெண்டுலையுமே ஜெயிக்கிறதுக்கான சாத்தியங்கள் நிறைய உண்டு. அதுல ரேபரேலியில ஜெயிச்சதை அவர் ரிசைன் பண்ணார் அப்படின்னா, இடைத்தேர்தல திடீர்னு பிஜேபி எழுச்சி கண்டால் அந்த இடத்துல காங்கிரஸ் இல்லாமல் போயிடும். ஆனால் வயநாட்டுல 70% ஓட்டர்ஸ் வந்து முஸ்லிம்ஸ், அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. வயநாட்டுல திட்டவட்டமா காங்கிரஸ் ஜெயிக்கும். அதனால அவர் வயநாடு தொகுதியை ராஜினாமா செய்வார். அந்த இடத்துல பிரியங்கா காந்தியை களமிறக்குவாங்க. இப்ப இதன் மூலமா அவர் குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் எம்பி ஆகி விடுவார். இப்ப சோனியா காந்தி ராஜ்யசபா எம்பி, ராகுல் காந்தி ரேபரேலி எம்பி, பிரியங்கா காந்தி வயநாடு எம்பி. சோ டோட்டலா ஒரு பர்ஃபெக்ட் குடும்ப அரசு இது அரங்கேறுகிறது. பட் இதை எப்படி அவங்க நேரட்டிவ் செட் பண்ணுவாங்க அப்படின்னா, அது ஆல்ரெடி ராகுல் காந்தி ஆரம்பித்து இந்த ரெண்டு தொகுதியில எதை விடுறதுன்னு தெரியல. என் மீது பேரன்பு கொண்டு நீங்க அத்தனை பேரும் செலக்ட் பண்ணிருக்கீங்க. சோ நான் இந்த ரெண்டு தொகுதியை விட்டு போகவே மனசு இல்லை. இவ்வளவு இந்த பில்டப்லாம் எதுக்கு அப்படின்னா, இப்ப நாளைக்கு சொல்லிக்கலாம் என்னன்னா ரெண்டு தொகுதியை விட்டு போறதுக்கு மனசு இல்லை, அதனால தான் நான் வயநாடு தொகுதியை ரிசைன் பண்ணாலும் வயநாட்டுல என்னுடைய சொந்த தங்கையவே நான் நிறுத்துகிறேன், என்னுடைய பிரதிநிதியாக என்னுடைய தங்கையே போட்டியிடுகிறார் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மொத்தத்துல அது ஒரு குடும்பத்துக்கு போய் சேரும்.
இப்போ அது குடும்பத்தினுடைய ஒரு அசட்டு மாதிரி அந்த வயநாடுங்கிறது. இதுக்கு முன்னாலே எப்படி அமேதி ரேபரேலி இருந்ததோ அது போல இப்போ வயநாடு தொகுதி அந்த மாதிரி அவர்களுக்கு ஒரு சொத்து போல ஆகிவிட்டது. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பிரியங்காவுடைய என்ட்ரி நாடாளுமன்றத்தில் காங்கிரசுக்குள்ளும் என்ன தாக்கத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது. இதுலயே ஒரு டாக்ஸ் அன்னைக்கு ராஜகோபாலனோட பேசிட்டு இருந்தப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம்,
எதிர்கட்சி தலைவராக பிரியங்கா காந்தி முன்னிறுத்த வேண்டும் என்று ராகுல் காந்தி நினைக்கிறார்.
ஒருவேளை எதிர்கட்சி தலைவராக பிரியங்கா காந்தி ஆகலாம். அதாவது நாடாளுமன்றத்துக்குள்ள லோக்சபாவுடைய காங்கிரஸ் தலைவராக பிரியங்கா காந்தி கொண்டு வரப்படலாம். அல்லது லோக்சபா ராஜ்யசபா சேர்ந்த பார்லிமெண்ட் காங்கிரசினுடைய தலைவராக பிரியங்கா காந்தி கொண்டு வரப்படலாம். சோ கட்சிக்கு ஒருத்தர் போட்டாச்சு மல்லிகார்ஜுன கார்கே. அதே போல பார்லிமெண்ட் அஃபேர்ஸை பார்த்துக்கிறதுக்கு பிரியங்கா காந்தியை போட்டுற வேண்டியது. ராகுல் காந்திக்கு எந்த பொறுப்பும் இருக்காது. ஆனால் அவர் தன்னை தலைவர் போல காட்டிக் கொள்வார். இந்த இரண்டு தலைவர்களும் ராகுல் காந்திக்கு புகழ் பாடிக்கொண்டே இருப்பார். இதுக்கு முன்னால காங்கிரஸ் வெற்றி பெற்றால் அந்த வெற்றிக்கு காரணம் ராகுல் என்பார்கள், அவரை இதுக்கு முன்னால பதவியில இருந்த காலத்துல. ஆனால் இந்த தடவை காங்கிரஸ் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அதனுடைய கிரெடிட்டை காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேக்கு யாருமே கொடுக்கல. அவருக்கே ஒரு பதற்றம், எங்க யாராவது தனக்கு கொடுத்துருவாங்களோ அப்படின்ட்டு. ஏன்னா அப்படி கொடுக்கறது மூலமா ராகுல் காந்தி சோனியா காந்தியுடைய பகைமையை தான் சம்பாதித்துக் கொள்ள கூடாது அப்படிங்கிற ஒரு பதற்றம் அவருக்கு இருந்தது. அதனால்தான் எல்லாருக்கும் முன்னால அவரே முந்திக் கொண்டு ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ யாத்திரையின் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய வெற்றி நமக்கு கிடைத்ததுன்னு அவர் ராகுல் காந்தியோட புகழ் பாடத் தொடங்கினார். சோ இது எப்படி அப்படின்னா, இனி ராகுல் காந்தி எந்த பொறுப்பு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் சுமக்க மாட்டார். ஆனால் காங்கிரசுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை புகழையும் அவர் பெற்றுக் கொள்வார். அதற்கான ஒரு ஏற்பாடு. சோ பார்லிமெண்ட் அஃபேர்ஸை பார்த்துக்கிறதுக்கு பிரியங்கா காந்தி, கட்சி அஃபேர்ஸை பார்த்துக்கிறதுக்கு கார்கே. இன்னுமே ராகுல் காந்தி ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம். அவர் அப்பப்ப மேடைகளில் தோன்றுவார், பேசுவார். தற்செயலா வெற்றி கிடைச்சிருந்தா அந்த புகழை ராகுல் காந்திக்கு பிரியங்காவும் சமர்ப்பிப்பார், கார்கேயும் சமர்ப்பிப்பார். இப்படி ஒரு ஏற்பாடு இப்போ காங்கிரஸ் நடந்து கொண்டிருக்கு. இது தவிர அடிக்கடி இனிமேல் ராகுல் காந்தி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். ஏன்னா அவர் பொறுப்புகள் எதுவும் கிடையாது, அப்படித்தானே இருக்க போகிறார். அப்படிங்கிறப்ப முன்பே அவரை திடீர் திடீர்னு காணாமல் போவார், வெளிநாட்டுக்கு போய்விடுவார். இப்ப இன்னும் அதிகமாக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளலாம். மோடியினுடைய அரசை எப்படி கவிழ்ப்பது அப்படிங்கிறது தொடர்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் நிபுணர்களுடனும் இந்திய எதிரிகளுடனும் அவர் நிறைய உரையாடல் மேற்கொள்ளலாம். அதற்கெல்லாம் சாத்தியங்கள் அதிகமாகிருக்கு.
நீட் முறைகேட்டை ஒப்புக்கொண்டிருக்கிறாரே தர்மேந்திர பிரதான்.
எஸ், நேற்றுக்கு தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி அமைச்சர் முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறார். இந்த தடவை நீட் நடந்ததுல சில முறைகேடுகள் நடந்துள்ளன. 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கியது முறைகேடு நடந்திருக்கிறது. அதே போல 2 சென்டர்ஸ்ல முறைகேடு நடந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதுல நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அதனுடைய அதிகாரிகள் நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்தால் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம். இன்னும் இந்த நீட் தேர்வு தொடர்பாக என்னென்ன சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும், இது போன்ற தவறுகள் எதிர்காலத்தில் நடக்காதபடிக்கு எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நாங்கள் யோசிப்போம், அதற்கான செயல் திட்டங்களை வகுப்போம் என்று கூறியிருக்கிறார். சோ இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த நீட்டு கூடாது என்று தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய அரசியல் சக்திகள் அவங்க இந்த தேர்வை காரணம் காட்டி, பார்த்தீர்களா, நீட்டு முறைகேடுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேர்வு முறை கிடையாது, ஒரு சிஸ்டம் கிடையாது, எனவே நீட் தேர்வே நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவதற்கு இது ஏதுவாகி இருக்கிறது. இப்போ பள்ளி தேர்வுல பல இடங்கள்ல முறைகேடு நடந்திருக்கு. காசை வாங்கிட்டு மார்க் போட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்களாம் உண்டு. அது பற்றி அவ்வப்போது வெளியாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க பிடிச்சிருக்காங்க. அதே போல பல்கலைக்கழக தேர்வுல முறைகேடு நடந்திருக்கிறது. மருத்துவ கல்லூரி வினாத்தாள்னா திருத்துற அந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட ஒரு காலத்துல முறைகேடு நடந்திருக்கு. பல தடவை நம்ம பல செய்திகளை பார்த்திருக்கிறோம். இப்ப அதுக்காக இனிமேல் பல்கலைக்கழக தேர்வுகளே வேண்டாம், பள்ளி தேர்வுகளே வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோமா? அடிப்படையில எத்தனை நீங்க மெக்கானிசம் பண்ணாலும் அடிப்படையில இதை ஹேண்டில் பண்றதெல்லாம் மனிதர்கள் தான். பேராசை வர்றப்போ ஒரு இடத்துல தவறு செய்ய தொடங்குகிறார்கள். சோ அதற்கும் சாத்தியம் இல்லாதபடிக்கு இன்னும் அதனுடைய மெக்கானிசத்தை ஃபுல் ப்ரூஃபா கொண்டு வர வேண்டியிருக்கும். இதுதான் செய்ய முடியுமே ஒழிய, இதைத்தான் செய்யணுமே ஒழிய, அதற்காக இந்த தேர்வே வேண்டாம் என்று சொல்வது எந்த விதத்திலும் புத்திசாலித்தனமாக இருக்க முடியாது. அதுலேயும் நீட் தேர்வே கூடாது என்று அதிகம் சொல்லி வருகிற டிஎம்கே, அதை நம்ம பல தடவை சொல்லியாச்சு, இப்பவும் சொல்லுகிறேன். இந்த நீட் தேர்வை அறிமுகப்படுத்தியதே மன்மோகன் சிங் அரசு 2010. முதல் நீட் தேர்வு நடந்ததே மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல 2013. அப்போதெல்லாம் அந்த அமைச்சரவையில், மன்மோகன் சிங் அமைச்சரவையில் பங்கெடுத்த கட்சி டிஎம்கே. நீட்டினுடைய அந்த மசோதாவை அறிமுகப்படுத்தியது, பார்லிமெண்ட்ல அறிமுகப்படுத்திய பெருமை காந்தி செல்வன் என்கிற டிஎம்கே சார்ந்த அன்றைய சுகாதாரத்துறை இணை அமைச்சரை சார். இது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. அன்னைக்கு சுகாதாரத்துறை கேபினெட் மினிஸ்டர் குலாம் நபி ஆசாத். சோ இவர்கள் தான் நீட்டை கொண்டு வந்தார்கள். என்ன இப்ப எதிர்கட்சியில் நடந்துட்டு இருக்குன்னா, இவங்க என்ன கொண்டு வந்தாங்களோ அதை இப்போ எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதே போல தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM. EVM யாருடைய கண்டுபிடிப்பு? ராஜீவ்காந்தி காலத்துல கொண்டு வந்தாங்க. ராஜீவ்காந்தி காலத்துல பெல்லுல வச்சு EVM develop பண்ணாங்க. அதை டெவலப் பண்ணதுல ஒரு ரொம்ப முக்கிய விஞ்ஞானியாக திகழ்ந்தவர் மறைந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். அவர் ஃபர்ஸ்ட் அந்த EVM develop பண்ணி முடிச்சது அது டெமோவுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுக்கு கொண்டு போய் ராஜீவ்காந்திக்கு டெமோ கொடுத்தார், அது எப்படி செயல்படும்.
அந்த டெமோ கொடுத்த சம்பவத்தை மையப்படுத்தி அவர் குமுதம் வார ஏட்டுக்கு ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். இவ்வளவு நடந்தது ராஜீவ்காந்தி காலத்துல. ராஜீவ்காந்தி காலத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேரளத்துல நடந்த ஒரு இடைத்தேர்தல்ல இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அப்புறம் நாடு முழுவதும் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே காங்கிரஸ் காலத்தில் நடந்தது. நீட்டு காங்கிரஸ் காலத்துல கொண்டு வந்தாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் காங்கிரஸ் காலத்துல கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சிகளில் சில இந்த இரண்டையுமே எதிர்க்கின்றன. இதுல ரொம்ப வித்தியாசம், இந்த நீட்ல மட்டும் வித்தியாசம் எப்படின்னா, காங்கிரஸ் கட்சி தான் ஆளக்கூடிய மாநிலங்களில் நீட்டை ஆதரிக்கிறது, தமிழகத்தில் மட்டும் எதிர்க்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆளக்கூடிய கேரளத்தில் நீட்டை ஆதரிக்கிறது, தமிழகத்தில் மட்டும் எதிர்க்கிறது. சோ ஒரே தேர்வு, ஆனால் இரண்டு நிலைப்பாடுகள் இந்த கட்சிகள். அப்படின்னா இது எப்படிப்பட்ட இரட்டை வேஷம்? அதனால நீட் தேர்வை நடத்துற விஷயத்துல இன்னும் தெளிவான ஒரு சீர்திருத்தம் வேண்டும். அந்த முறைகேடே செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு திட்டவட்டமான சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நீட் தேர்வு நடக்கிறப்போ அந்த தேர்வர்கள் ஒவ்வொருத்தரையும் ரொம்ப கடுமையான பரிசோதனைக்கு உட்படுத்துவது, அதுலேயே பெண் குழந்தைகளை ரொம்ப சில நேரத்துல ரொம்ப எரிச்சலும் கோபத்தையும் ஊட்டக்கூடிய அளவுக்கு பரிசோதனைக்கு உட்படுத்துவது, அவங்கள வந்து எப்படியெல்லாம் பரிசோதிக்க கூடாதோ அப்படியெல்லாம் பரிசோதிப்பது, இவ்வளவுலாம் செஞ்சுட்டு கடைசியில ஏதோ ஒரு இடத்துல மொத்தமா கோட்டை விடுறாங்க. இந்த மாதிரி தேர்வர்களை தொடர்ந்து பரிசோதனை செய்து கொண்டு இருப்பதன் காரணத்தினால நீட்டை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாலாம் நடத்திட முடியாது. எங்க தப்பு நடக்குன்னா அது மேலிடத்துல இருந்தே ஆரம்பமாகிறது, வேற எங்கெங்கேயோ தவறு நடக்கிறது. திடீர்னு ஒரே சென்டர்ல இருக்கிறவங்க ஒரு பல பேர் ஆல் இண்டியா ஃபர்ஸ்டா வராங்க, 720 அவுட் ஆஃப் 720 எடுக்கிறாங்கன்னா இப்ப இந்த பரிசோதனை பண்ண மூலமா என்ன பலன் கிடைத்தது? வேற என்னமோ நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால கரெக்ஷன் வந்து வேற இடத்துல நடக்கணும். இங்க தேர்வர்கள்ட்ட பரிசோதனை பண்றதுல வீரத்தை காட்டி ஒரு புண்ணியமும் கிடையாது. அதனால இதனுடைய கண்ணோட்டம் நீட்டை எப்படி பர்ஃபெக்டா தவறு இல்லாத முறைகேடுகளே இல்லாத ஒரு நீட்டா நடத்தணும் அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி கொள்கை ஒன்றை மத்திய அரசு வகுக்க வேண்டும். அதை விட்டு கண்ணோட்டமே வித்தியாசமா இருக்கும். திரும்ப திரும்ப இந்த நீட்டை சரியா நடத்துறேன் அப்படிங்கிற போர்வையில தேர்வர்களை வந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பது எந்த புண்ணியமும் கிடையாது, அதுல எந்த லாபமும் கிடைக்காது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.